நம்ம நந்தினி இப்போ முடிவு பண்ணிட்டாங்க. என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சனோட முழு சுயரூபத்தையும் கண்டுபிடிக்கணும். அதாவது ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்லிட்டு இருந்தார். அப்படி இருக்குன்னு பார்த்தா நம்ம கடத்தப்பட்ட விஷயம் அந்த இடத்துல எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனம்மா வந்தாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே யோசிச்சது மட்டும் இல்லாமல் கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில ஆதாரங்கள் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கடத்தினதுக்காக, அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயம் செஞ்சுருக்காங்க இல்லையா, அது எல்லாத்துக்குமா சேர்த்து சில ஆதாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணி கடைசியில் அர்ச்சனாவை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்லேயே நிறுத்த ஆரம்பிச்சுறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினிக்கு சரியான கோபம். நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னையே வந்து பார்த்தீங்கன்னா நீ இப்படி பண்ணியிருப்ப, அதாவது என்னையே நம்ப வச்சு ஏமாற்றிட்டல, இப்போ உனக்கு தேவை தான், என்னை கடத்தினதுலேருந்து எல்லாத்தையுமே நீ தான் பண்ணன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி அர்ச்சனாவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விளங்க மாட்டி ஜெயிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு விட போகிறாங்க. நம்ம நந்தினி சீக்கிரமாக இதை பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.